நாங்கள் எல்லாம் பேசுனதுக்கப்புறம் டிரெக்டர் கூப்பிட்டுருக்கலாம் அதை முதலே கூப்பிட்டீங்க கழுவன் கழிவன் ட்ரெய்லர் சாங்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சாங்ஸ் ரெண்டுமே வந்து நல்லா இருந்தது அண்ட் சாங்கில் அவங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த கெமிஸ்ட்ரி வெஸ் நைஸ் அண்ட் அந்த அந்த வேர்ல்டு அந்த டைம்ஸ் எல்லாமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது அண்ட் ட்ரெய்லரோட பேக்ரவுண்ட் ஆல்சோஸ் குட் ஒரு இந்த இந்த ட்ரெய்லர் பார்த்து இந்த படம் பார்க்கணுன்னு ஒரு எனக்கு ஒரு ஒரு க்யூரியாசிட்டி க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெயிலர் இந்த படத்து தான் எனக்கும் ஒன்று ரெண்டு தொடர்புகள் இருக்குது நான் வந்து முதல்ல விடுதலை படத்துக்கு பாரதி ராஜா சார் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு லுப்டேஸ் சார் எல்லாம் பண்ணேன் ஹேர் எல்லாம் ஷார்ட்டாக கட் பண்ணிட்டு அப்புறம் அந்த லொக்கேஷன் பார்க்க போனேன் அந்த திரைன் ரொம்ப இதாக சார் அது சரியாக வருமா ரொம்ப கோச்சி சார் டே என்னடா விளையாடற முடியெல்லாம் இப்படி வெட்டி விட்டுட்டு நீ வந்து வேணாம்னு நான் ஒத்துவே மாட்டேன் நான் என்னன்னா நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னாரு இல்லை சார் வேணாம் சார் அப்படின்னு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடு நான் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டே நீ வேணாம் பரவாயில்ல இந்த டே கெட்டப்பில் என்னை ஒருத்தன் வச்சு படகு வர அப்படின்னாரு அண்ட் அது கல்வன் அண்டு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா நாங்கள் விடுதலைக்காக ஷூட் பண்ண அதே இடங்களில் தான் இந்த படமும் ஷூட் பண்ணாங்க நாங்கள் ஷூட் பண்ண போகும்போது இந்த படம் ஷூட் பண்ணாங்க ஓ கல்வனை தான் அங்கே ஷூட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க அடிக்கடி சொல்லுவாங்க அண்டு காட்டில் ஷூட் பண்ண பண்ணதாக சொல்கிறேன் அதை கேப்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் காட்டினுடைய நம்ம நம்ம நேக்கடையில் பார்க்கும்போது இருக்கிற அந்த ஸ்கேல் வந்து நம்ம லென்ஸில் வந்து வரும்போது அதை அதை க்ரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அண்ட் சினிமாட்டோகிராஃபராக அதில் எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்றது எனக்கு அவருக்கு இருந்திருக்குன்றது எனக்கு தெரியும் பட் இந்த ட்ரெய்லரில் வந்து அவங்க அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க அது அவங்க வந்திருக்கு அது அந்த அந்த காட்டினுடைய தன்மையை நம்மளால் உணர முடியுது அண்ட் டைம் டைம் இதுக்கு நான் க்டருக்கே டைம்ல இந்த இந்த படம் ஒரு ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஆன பிலிமா எஸ்பெஷலி ஃபார் டிரெக்டர் ஏன்னா வந்து ஒரு படத்துக்காக காத்திருக்கிறதுன்றது வந்து மற்ற எல்லாரை விட ஒரு ஒரு டெரெக்டருக்கு எஸ்பெஷலி ஃபஸ்ட் படமா இருக்கும்போது பெரிய சேலஞ்ச் டு சிட் ஆன் ஃபார் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு அது கூடவே உட்காந்து இருந்து ஏன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம படத்தில் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து வெவ்வேறு படங்கள் வரும் ஐயோ நம்ம படம் கரெக்டாக இருக்கா கரெக்டாக தான் போயிட்டு இருக்கா திடீர்னு ஒரு மூணு மாதம் கட்சி திருப்பி இல்லை இல்லை நம்ம கரெக்டாக தான் எடுத்துருவோம் அப்படின்னு இருக்கும் இப்போ இவ்வளோ குழப்பங்களுக்கு நடுவில் ஒரு ஃபோக்கஸோட அதை ஸ்ட்ரெயிட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் தேவைப்படும் அண்ட் ஐ திங்க் இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய இந்த ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கெரியரில் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான் இஸ் நாட் ஈஸி பிளேங் ஃபிலிமி ஒன்று சொன்னதாக சொல்லுவாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐ வெயிட் அப்படின்னு வரோம் என்ன முதல்ல வந்து ஒரு ஒரு கதை கரு வர்றதுக்கு காத்திருக்கிறேன் அதுக்கப்புறம் அது வந்து திரைக்கதையாக மாறுறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது திரைக்கிற ஒரு ஒரு அது ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்படை வர்றதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது படம் ஆகிறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் நான் ரிலீஸ்க்கு காத்திருக்கேன் அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த கதைக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு அவரு சொன்னதா சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு இந்த ப்ராசஸ் நீங்க வந்து முதல் படத்திலேயே உங்களுக்கு இருக்கிறது வந்து இட்ஸ் யூ காட் அண்ட் தென் தீனாவும் வந்து இந்த படத்துல வந்து நம்ம பார்த்த வரைக்கும் வெரி ரொம்ப கன்வின்சிங்கா இருக்காரு அண்ட் அகெய்ன் ஜீவிக்கும் இவானாக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரியை விட உங்கள் ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி ஆஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது கன்வின்சிங்காக இருக்குது அந்த கிவ் அண்ட் டேக் ரொம்ப நல்லாயிருக்கு இட் இஸ் நைஸ் டு சி அந்த ட்ரெயிலில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்து அண்டு ஒரு டெரெக்டருக்கு வந்து இப்படி வெயிட் பண்ணுறது ஒரு சேலஞ்சுனா ஒரு ப்ரொடியூசருக்கு அது வேறு மாதிரியான சேலஞ்சு இவங்க பாட்டு உட்காந்துருக்காருங்க என்ன எடுக்கிறாங்கன்னு தெரியல வரும்மா வராதா ஒரு கதை சொன்னா அந்த கதை இந்த படத்துல இருக்கா அப்படின்றது அதுக்கப்புறம் நமக்கு ப்ரொடியூசராக ஒரு கன்விக்ஷன் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற பிசினஸ் மாடல் எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே பேசுனாங்க இன்றைக்கி பிசினஸ் பண்றது எவ்வளவு சேலஞ்சாக இருக்குன்னு அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் மேலேயும் அந்த டிரெக்டர் மேலேயும் அந்த டீம் மேலேயும் ஒரு கன்விக்ஷன் வச்சு இந்த படத்தை பண்ணி முடிக்கிறதுக்கு அகெய்ன் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் கரேஜ் அண்டு தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி புது டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார் கமிட்மெண்ட் தான் டெடிக்கேஷன் லைக் எப்பவுமே வந்து சோர்வு இருக்கிறதே கிடையாது ஜிவிக்கு பிகாஸ் நான் முன்னாடி எல்லாம் இப்போ அப்படி கிடையாது முன்னாடி எல்லாம் என்ன பண்ண திடீர்னு காலையில் ரெண்டு மணிக்கு சும்மா போன் அடிப்பேன் முடிச்சிருந்தா பேசலாமே அப்படின்னு நடிப்பேன் சொல்லுங்க வெற்றி எங்க இருக்கீங்க ஒரு சின்ன ஸ்டுடியோல தான் இருக்கா என்ன விஷயம் இல்ல நான் வந்துடுறேன் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு ரெண்டு மணி போல சரி ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு வர்றீங்களா அப்படின்னு வீட்டுல இருந்தாலும் பன்னெண்டு மணியா இருந்தாலும் ஒரு மணியா இருந்தாலும் எனி டைம் வென் ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு கம்போசரோட பேசுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்கு ஷேர் பண்றதுக்குனா யூ கேன் கால் இம் எனி டைம் யூ கேன் சிட் வித் அண்ட் எப்போதுமே வந்து அதுக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குற ஒரு மியூசிக் கம்போசர் அப்புறம் ஒரு நீங்கள் ஒரு ஒரு துறையில் எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு ஏரியாவுக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம இதுக்குள்ளே இருக்கணும் இதுக்குள்ளே நம்ம ஒர்க் பண்ணணுன்ற இட் டேக்ஸ் லாட் ஆஃப் கரேஜ் அந்த கரேஜ் தான் வந்து ஜிவியை ஒரு ஆக்டர் ஆக்கியிருக்கு அண்ட் எவ்ரி ஃபிலிம் இஸ் கெட்டிங் பெட்டர் அண்ட் பெட்டர் அண்ட் பெட்டர் இன்னும் நிறைய அவர் ஆஸ் அன் ஆக்டர் இன்னும் நிறைய வளர்கிறதுக்கும் ஆஸ் அ கம்போசர் இன்னும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கும் ஹி ஹேஸ் மோர் இன் ஹிம் பாரதராஜா சார் எல்லாருமே அவரை பற்றி சொன்னாங்க அண்டு நான் ஆஸ் அன் ஆக்டர் அவரை எப்படி பார்க்குறேன்னா ஹி இஸ் ஸோ ரியல் அவர் ஆன் ஸ்க்ரீன் இருக்கிற ஒரு மோமெண்ட் கூட ஃபேக்கான மோமெண்ட் இல்லை whatever he feels in him is there on screen. வாட் எவர் குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க அதனால தான் அவர் வந்து எந்த நொடியுமே வந்து ஒரு நடிக்க முயற்சி பண்ணாமல் அவர் அந்த இடத்தில் அந்த கதாபாத்திரமாகவே இருப்பதால் தான் அந்த உணர்வை நமக்குள்ள அவரால் ஏற்படுத்த முடியுது அண்ட் இன்னொரு விஷயம் கொஞ்சம் வெளியே தான் இருக்குது இருந்தாலும் சொல்கிறேன் ஐ நோட் திஸ் இஸ் கோயிங் சொல்றேன் நம்ம யானையை வச்சு எடுத்தாலும் டைனோசரை வச்சு எடுத்தாலும் திரைக்கதையும் கதையும் நல்லா இருந்தால் மட்டும்தான் படம் படம் நன்றி இது பாலா வந்து ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன் நான் வந்து அகெய்ன் அவுட் ஆஃப் கான்டெக்ட் தான் நான் வந்து இந்த கலப்பு பகுதி ஆறு ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஒரு ரசிகனாக தான் இருப்பேன் எல்லாருடைய விவாக்கமே பார்த்துட்டே இருப்பேன் தொடர்ந்து எல்லாருக்குமே பார்ப்பேன் அவங்க எல்லாருடைய விவாக்கமே எனக்கு பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி பாதாவரவாக்கு எனக்கு பிடிக்கும் நீங்க வந்து எப்படி சொல்கிறது நல்ல நடிகராக கண்டிப்பா உங்களால் வர முடியும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு நீங்க தொடர்ந்து பண்ணுங்க ஐ திங்க் Uh, anybody who has the wish and uh, the courage to pursue their dreams can achieve whatever they want. Thank you.